வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன கேராக இருக்கா? ஊர்லேருந்து வந்தாங்க, குளிச்சாங்க, கிரு கிரு கிருன்னு தலை சுட்டுன்னு உட்காந்துருக்காங்க. தோசை சுட்டேன். டெய்லி நீ தான் எனக்கு சுட்டு தருவேன், நான் சுட்டு தரேன்.
நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தோசை சுட்டு என்னன்னா வச்சு தரேன்றதை பாருங்க.
ஏங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
வாங்கிலாம் வரல, எல்லாம் செஞ்சுருக்கேன் பாரு எப்படின்ட்டு.
செஞ்சிருக்கீங்களா?
அது செஞ்சிருக்கேன்னா வாங்கிருக்கேன்னா பாருங்க. ஓகே உட்கார். அவங்களால முடியல. நான் ரெண்டு பஸ்ஸில் சரியாக தூக்கம் இல்லையா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னாங்க. ஆக்சுவலாக எனக்கெல்லாம் பஸ் ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பஸ்ஸில் போக பிடிக்குமா ட்ரெயினில் போக பிடிக்குமா கேட்டால் எனக்கு பஸ்ஸில் தான் பிடிக்கும். ஏன்னா ட்ரெயின்னா தண்டவாளம் மட்டும் தான் தெரியும், சைடில் ஊர் தெரியாது, வெறும் மரஞ்செடி கொடியாக இருக்கும். ஆனால் பஸ்ஸுனா சூப்பராக இருக்கும். ஆனால் சில பேர் வந்து ட்ரெயின் கம்ஃபர்டபுளாக இருக்கும், உடம்பு நோவாமல் போகலாம். ஏன்னா பஸ்ஸில் போய் போய் பஸ்ஸு தான் எனக்கு பிடிக்கும். அது எப்படின்னு தெரில, உண்மை எனக்கு பஸ் தான் பிடிக்கும். நிறைய பேருக்கு ட்ரெயின் தான் பிடிக்கும் இல்லையா? ரைட். நேற்று நைட்டு ஒய்ஃப் பஸ்ஸில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ட்ராவல்லாம் பண்ண பழக்கம் கிடையாது. சரியாக தூங்கலை, கேராக இருக்குன்றாங்க அவங்க. சரி ஓகே, இது தோசை சுடுறாரு. தோசை சுட ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த ரூம் மூட்டுறோம். ஏன்னா இந்த ஆயில் பசியெல்லாம் போயிட்டு அப்படியே ஃபேனில் ஒட்டி கருப்பு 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 கருப்பாகிடுது. அதுக்கு தான் ஒன்றும் இல்லை, தோசை சுட்டு என்னென்ன தர மட்டும் பாருங்கள். இப்போ தான் நல்லா வேலை முடிச்சுட்டு வந்தேன். தம்பியை குளிப்பாட்டியாச்சு. அவன் குளிப்பாட்டி கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு, காஞ்சியே போயிடுச்சு. அரை மணி நேரம் கழிச்சு கூடுவான். அதை எப்படி கூடுவான், ஏ பாபு வாடா. சரி ஒரு நிமிஷம் இருங்க, தோசை கடையை காணோம். கனவிலும் நினைக்கல வாழ்க்கை மாறுதோ, கைப்பிடி இடுக்கல காதலும் ஏறுது, நாங்காலி மொத்தமாக காலி. ஓகே, மாவு கொஞ்சம் இருக்கு. ஒரு ஒய்ஃப் ஒரு 3 தோசை, எனக்கு ஒரு 3 தோசை, தம்பிக்கு ஒரு 3 தோசை. வேலை முடிஞ்சு போச்சு. என்னென்ன செஞ்சுருக்கேன் பார்க்குறீங்களா? இருங்க, நான் தோசை சுட்டு வச்சு காமிக்கிறேன், கண்டுபிடிங்க. நான் செஞ்சேன்னா வாங்கினா தெரியும் உங்களுக்கு. நெய் தோசை நல்லா நெய்யில் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, வடகறி. மாய் கனவிலும் இந்தா நீ எனக்கு ஒரு தொட்டுக்கிறது இப்போ நான் எவ்வளோ வச்சுருக்கேன் பாரு உனக்கு.
ஏங்க ஏங்க
சாப்பிடு நெய் தோசை சாப்பிட்டு எப்படின்னு சொல்லு.
என்னதுங்க அது?
தோசை எப்படி இருக்கு? நெய் தோசை அவ்வளோதான், சாப்பிடு.
சூப்பரா. நெய் கம்மியா ஊத்துங்க.
ஆ, நெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன்.
நெய் கம்மியா ஊத்துங்க.
நீ ரொம்ப நாள் இருக்கணும்னு எனக்கு ஆசை. பொண்டாட்டி ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப நாள் இருந்தால் தானே புருஷனுக்கு நல்லது. ஆமாம், 3 நாள் என் ஒய்ஃப் இல்லை, ரொம்ப நொந்துட்டேன் நான். ரொம்ப வீடு ஜிலோன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. கண்ணதாசன் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அது டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. என்ன தெரியுமா? புருஷன் இறந்து பொண்டாட்டி இருக்கலாம், ஆனால் பொண்டாட்டி இறந்து புருஷன் இருக்கக்கூடாது. எவ்வளோ கேவலப்பண்ணமோ அவ்வளோ கேவலப்பட்டு போயிட்டான்ட்டு கண்ணதாசன் ஒரு பாட்டில் எழுதியிருக்காரு. அந்த பாட்டு ஞாபகம் இருப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? நல்லா இருக்கேன், மூச்சு பேச்ச காணும். இது இன்னொரு தோசை ஊற்றிருக்கேன், எடுத்துட்டு வரேன். நெய் தோசை திட்டாதீங்க, கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி விட்டேன், அவ்வளோதான். இந்தா பேப்பர் ரோஸ்ட், இந்த இதை வச்சுக்க, அடுத்து நான் சுட்டுக்கிறேன் நான். இந்தா சாப்பிட்டு முடியும், அவ்வளோதான்.
ஏங்க நீங்க சாப்பிடுங்க.
உனக்கு 3 தோசை
உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி வருது? நான் சுட்டா சுத்தமா சரியாவே வராது.
அது வரணும். நம்ம மாஸ்டராக போக வேண்டியது, வேலைச்சேரிலேருந்து மாட்டின்னு இருக்கேன். ஓகே, அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு. தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை, தந்தைக்கென்று யாரும் இல்லை. பார் மகளே பார், பார் மகளே பா. அந்த படத்தில் அந்த பாட்டை ஃபுல்லாக கேளுங்க, செம்மையாக இருக்கும் அந்த பாட்டு. என்னன்னா வயசான காலத்தில் புருஷன் செத்துட்டு பொண்டாட்டி இருக்கலாம், ஆனால் பொண்டாட்டி செத்துட்டு புருஷன் இருக்கவே கூடாது. மதிப்பு மரியாதை எதுவுமே இருக்காது சொசைட்டியில். ஆமாம், இப்போ வந்து புருஷன் இருந்தா அம்மா வந்து மருமக கூட மக கூட பேரன் பேத்தி கூட விளையாடிக்கிட்டு சமையல் வேலை பண்ணு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் அப்பா ஒரு கன்றாகம் தெரியாது, சமையல் பக்கம் போக தெரியாது, பால் கடைக்கும் போக முடியாது, ரேஷன் கடைக்கும் போக முடியாது. அப்படியே வெட்டு வெட்டுன்னு உட்காந்துருப்போ பார்க்குறவங்களுக்கு எரிச்சலாக தானே இருக்கும் அது. அதான் சொல்கிறேன், வயசான காலத்தில் ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனுக்கு தாயாக மாறுகிறாள். அது உண்மையா இல்லையா சொல்லிட்டு இந்த கமெண்ட்ல சொல்லுங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டீ போடுறேன் நாங்கள். சரி, கடையில் போய் முருங்காய் வாங்கி சொன்னாங்க, முருங்காய் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் முருங்காய் விலை ஜாஸ்தியாக இருக்குது. முருங்காய் ஒரு கொத்தமல்லி ரொம்ப ரேட் மாதிரி எனக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், விலை ஜாஸ்தி என்னன்னு தெரில. இந்த ஒரு முருங்கைக்காய் 20 ரூபா, இந்த கொத்தமல்லி 15 ரூபா. ரெண்டு தான், வேறு எதுவும் வாங்கின்னு வரல. ஏன்னா முருங்கைக்காய் என்னம்மா இவ்வளோ விலை ஜாஸ்தி இருக்கிற? ஆமாண்ணா, மார்க்கெட்டே விலை ஜாஸ்தினாங்க. அது வாங்கி வர்றதுக்குள்ள என் ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்காங்க, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, டீப் ஸ்லீப் பாருங்கள். அவங்க லாங்கெல்லாம் போய்ட்டு வந்து பழக்கம் இல்லை, அதான் மட்டையாயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நேற்று அவங்க சொன்னது பஸ் ஸ்கேம் ஒஸ்ட்டு தான் இல்லையா? சென்னை போட்டு உளுந்தூர்பேட்டை இறக்கி விட்டு வேறு பஸ்ஸு மாறுமானா கஷ்டமாக இருக்காதா? நானும் அந்த வீடியோ எடுத்து போட்டிருப்பேன் நான். சரி விடுங்க, போனது போட்டோம். ஆ ஆ தாத்தா வரேன் சூரி, அது மூடாம தாத்தா வந்துட்டேன் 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 வந்துட்டேன். காய் சூரி, காய் காய் ஆ காய் ஆ. இப்போ எது கூப்பிட்ட? இப்போ எது கூப்பிட்ட? எது கூப்பிட்ட? சோப்பு நான் எடுத்து வைக்க மாட்டேனா? சோப்பு ஸ்டாண்டில் போய் கீழே வந்துச்சு, அது கீழே வந்து சோப்பு ஏன் எடுக்கலன்னு கத்துறான். எவ்வளோ கோவம் வருது பாருங்க. இங்கே பாருங்க, சோப்பு போட்டு அடிக்கிறான் பாருங்க, திட்டுறான் பாருங்க. ஏன் நீ வைக்க மாட்டியா ஸ்டாண்டா? நீ வைக்க மாட்டியா? நான் தான் வைக்கணுமா? ஏன் நீ வைக்க மாட்டியா? ஏன் நீ வைக்க மாட்டியா? நான் ஏதோ ஊட்டாங்கன்னா அச்சின்னு புடிச்சின்னு வந்தா ஸ்டாண்டா சோப்பு வச்சேன், கீழே வந்துச்சு. நான் அப்புறம் எடுத்து வைக்கிறேன்டா அண்ணா, அதுக்கு திட்டுறான். சரி தோசை எடுத்து வா. ஐயோ நோக்கம் வருது பார்த்தீங்களா? இதுதான் சூரி. நான் அச்சுன்னு முச்சுன்னு ஓடுறேன், என்னமோ அடிச்சுன்ட்டு. இந்த மாதிரி அடிக்கடி ஃபோன் பண்ணுவான், கத்துவான் இல்லாட்டி. ஸோ அப்பாடி டீ போட்டு நான் அப்படியே தப்ப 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 தப்புன்னு ஓட்டேன். இப்போ தோசை சுட்டு தானே அவனுக்கு டீ சாப்பிட்டு அவனை தோசை சுட்டு ஊற்றுட்டு சரியாக கூட வடிக்க முடியல டீ. ஆமாம் முருகா.
வாங்க டீ சாப்பிடுங்க. எவ்வளோ தூங்கிட்டு இருக்காங்க பாவம். மாய் மாய் டீ ஏந்திர என்ன திணற அப்படியே
அப்படியே உட்காந்து அப்படியே
கிருகிருன்னு உதறதா? பஸ்ஸில் உதற மாதிரி இருக்கா? இந்த
ஆமா.
கீழே போடுறத டீயை குடிக்கிறத சரியில்லை. இதாங்க நம்ம வீடு. நான் டீ ஃபில்டர் பண்ணுறதுலேருந்து கீழே ஓடி போயிட்டு மேலே வரைக்கும் கட் பண்ணாமல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் நம்மளோட வீடியோ அன்றாட வேலைகள். ஓகே, வாங்க டீ சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. மதியம் என்ன பண்ண போகிறாங்க தெரில, நான் தான் பண்ணணும்.
நான் அரை மணி நேரத்தில் பண்ணிடுவேங்க. நீங்கள் கவலையே படாதீங்க.
நீ பண்ணாத, ஹோட்டலில் சாப்பிட்டு நான் ரெடி.
ஒன்றுமே வேண்டாம்.
ஹோட்டல்
சாப்பாடு செய்ய எனக்கு அரை மணி நேரம் தான்.
நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது கேளு.
நான் சொல்கிறத கேளுங்க.
ஹோட்டலில் போனால் இங்கே பாரு, சாப்பாடு, சாம்பார், காரக்குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், மோர், ஊறுகாய், அப்பளம், அப்படியே ஒரு செட்டாக தந்துடுவான்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
நம்மளால் செய்ய முடியுமா?
என்னதான் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டில் ஒரு ரசம் சாதம் வச்சு சாப்பிட்டா கூட போதும்.
இப்போ என் ஒய்ஃப் ஒரு ரசம் சாப்பிடணும், அவ்வளோதான். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.